ஹாய், இன்றைக்கி பச்சை சுண்டைக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு அதில் கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக வெந்தயம் போட்டு தாளிச்சிக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை தாளிச்சாச்சு. இப்போ அது கூட வெங்காயம் பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன். எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பச்சை சுண்டைக்காய் வந்து உரலில் போட்டு இடித்து வச்சுருக்கேன் பாதி பாதியாக. அதை அப்படியே உள்ளே போட்டு எண்ணெய் கூட போட்டு வதக்கிக்கலாம். இப்போ வதங்கிருச்சு. இப்போ 2 தக்காளி கட் பண்ணது அது கூட சேர்த்து வதக்கிக்கலாம். வதங்கிடுச்சு. இப்போ 3 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டு அது கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக புளி கரைச்சி வச்சுருக்கேன், அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ அது கூட தேவையான அளவு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டுக்கலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பச்சை சுண்டைக்காய் குழம்பு ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.